ரிசல்ட்டு பார்க்கணுன்னா வந்து சொல்லுங்கள், நம்ம பார்த்துடலாம்.
பண்ணிட்டு இருக்காரு. ஒரு அருமையான இன்னிங்ஸ், ஒரு ஒரு ஷாட்டும் முத்தா இருந்ததுங்க. ரைட் ஃப்ரம் the word அருமையான ஒரு தொடக்கம். இந்த வான்கடேல ஒரு பிரமாதமான ஒரு இன்னிங்ஸ்.
ஃபர்ஸ்ட் சிக்ஸ் அடிச்சு போரு.
அண்ட் நல்ல விஷயம் என்னன்னா, ஒரு நான் டெக்னிக்கல் ஷாட் கிடையாது. எல்லாமே கரெக்டா ஷேப்பை ஹோல்ட் பண்ணி அடிச்சாரு. எஸ்பெஷலி ஆஃப் சைடுல வந்த சிக்ஸர்ஸ்லாம் ஒரு டிசைன், ஒரு ட்ரீட் நமக்கு. எல்லாமே டைமிங் முத்து. அவரோட டைமிங் இன்னைக்கு
நண்பர்களே, உங்கள் ரிசல்ட் எல்லோரும் பார்த்துட்டிங்களா?
டாப் டென் டீம்ஸ்ல ஃபாஸ்டஸ்ட் முப்பத்தி அஞ்சு, டேவிட் மில்லர் முப்பத்தி அஞ்சு.
ஸோ யாரெல்லாம் ரிசல்ட்டு பார்க்கலாம், உங்கள் ரிசல்ட்டு பார்க்கணுன்னா நம்பர் சொல்லுங்கள், நம்ம ரிசல்ட்டு பார்க்கலாம். யாருக்காவது ரிசல்ட் ஓப்பன் ஆகணும்னா சொல்லுங்கள், ரிசல்ட்டு வந்து நம்ம போட்டு விடலாம், பார்ப்போம், பார்க்கலாம்.
மறுபடியும் ஆக்ஷன் இருக்கு. ஆறு வித்தியாசம் கண்டுபிடிக்கலாம் சூரியகுமாரோட மற்ற டிஸ்மிசலுக்கும் இந்த டிஸ்மிசலுக்கும்.
உங்கள் ரிசல்ட்டெல்லாம் பார்த்துட்டிங்களா? ரிசல்ட்டு பார்க்கலன்னா நம்பர் டைப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிசல்ட்டு காமிக்கிறேன்.
Suryakumar
Two four two zero three two one one.
Match இந்த சீரீஸ்ல அடிக்கல. உள்ள வந்து அவரோட ரொம்ப பிடிச்ச ஷாட் தான் அவருக்கு. பட் இப்போதைக்கு ஃபார்ம் அவர் பக்கம் இல்ல, டைமிங் அவர் பக்கம் இல்ல. பட் செமையான கேட்சுங்க, டஃப் கேட்ச் ஃபில் சால்ட் கிட்ட இருந்து.
Final year result எல்லாமே ரிலீஸ் ஆகிடுச்சு இப்போ.
கேப்டன் மற்றும் ஒரு சரிவு, இரண்டுக்கு காலி. One forty five for three.
ஆமா சார், ஜேஎஸ்டபிள்யூ சிமெண்ட் மட்டுமே ஏன்? ஏன்னா ஜேஎஸ்டபிள்யூ சிமெண்ட்ல ஸ்டீலோட வலிமை இருக்கு. உண்மையான வலிமைனா அது ஆண்டுதோறும் அதிகமாகும்.
J S W Cement, வலிமை ஆண்டுதோறும் அதிகரிக்கும்.
ஸோ இது மாதிரி தான் சுற்றும். சில நேரம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் எங்கள் ஸ்டூடெண்ட்டோட ரிசல்ட் எல்லாத்தையுமே பார்த்துட்டேன், ஒரு இருபத்தஞ்சி பேர் ரிசல்ட்டு. வெயிட் பண்ணுங்கள், ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள்.
We make your dreams a reality. Behold, Skoda Kylaq.
சரி, ஓகே, ரிசல்ட்டு பார்த்தோம். உங்கள் ரிசல்ட் என்னாச்சு அப்படின்றத வந்து சேட் பண்ணுங்கள். வடிவேல், உங்களுக்கு ரிசல்ட் வந்து ஓப்பன் ஆகலையா இன்னும்? ஸோ இது மாதிரி தான் இருக்கும். சில நேரம் வந்து ரிசல்ட் வந்து கொஞ்சம் இப்போ எல்லாருமே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்களே, இவ்வளோ நேரம் ஓரளவுக்கு பர்ஃபெக்டாக ஒர்க் ஆயிருந்தது. ரதீஷ் குமார் ஃபஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்டா நீங்கள்? நீங்கள் பார்த்துட்டீங்களா? இது நெட்டும் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது இந்த ரூமில், நேரம் லோட் ஆயிருந்தது. சூப்பராக.
சரி, அவர் பக்கம் இல்ல. நல்லா கேட்ச் ஃபில் சால்ட்.
அதே பாருங்க, சாம்சனும் சரி சூர்யாவும் சரி. நேற்று தாங்க அவர் பார்த்தேன், சில்லா தான் இருந்தாரு. பட் இல்ல, யூஸ்வலா இவ்வளவு ரன்ஸ் அடிக்கலன்னா ஒரு நர்வஸ்னஸ் வந்துருங்க.
சோனி டெக்ட்ரானிக்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரிசல்ட் பார்த்துட்டாங்களா?
ஒருவேளை கேப்டன்சி பொறுப்பு எடுத்தாலே அது சரி வருமோ? டெஸ்ட் மேட்ச்ல ரோஹித் சர்மா பார்த்தோம், அதே லோக்கல் பாய் மும்பை
பாருங்கள், அந்த ரிசல்ட் பேஜே வந்து கொஞ்ச நேரம் ஓப்பனே ஆகலை. இவ்வளோ நேரம் நல்லா ஓப்பன் ஆகிருந்து பக்காவாக. லைவ் வந்தோம்னு ஓப்பன் ஆகலை.
கரெக்டா ஃபீல்டர் கிட்ட. பட் டாஸ் வந்து பாதகம். அதாவது மத்த எல்லா போலர்ஸும் அடி வாங்கினா ஆனா இவர் ஏதாவது ட்ரை பண்றே பண்ணிட்டே இருக்காரு. பேஸ் வேரி பண்றாரு, லென்த் வேரி பண்றாரு. அபிஷேக்கும் நல்லா போட்டார். ஆனா அபிஷேக் சர்மா செஞ்சுரி எடுத்துட்டு
ஸோ வந்து ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, நிறைய நண்பர்கள் நிறைய சப்ஜெக்ட் வந்து பாஸ் ஆகிருக்கிறீங்க.
கட்டிக்கிட்டு இருந்தாரு இவரை பார்த்து. அவரோட பிளேயர் இருக்குங்க அபிஷேக் சர்மா, அமிர்த்சரை சேர்ந்த அபிஷேக் சர்மா. சரியான ஒரு நாக் இன்னைக்கு அவரோட. ஒரு இருபத்தி நாலு வயசுல அதுக்குள்ள ரெண்டு சதம் இன்டர்நேஷனல் கிரிக்கெட்ல பதிவு பண்ணிருக்காரு. டைமிங் ஒன்ஸ் அகைன் தவறான ஃபீல்டிங் கேப்டன் இன்னைக்கு அவரோட அந்த
பாருங்கள், எவ்வளோ நேரம் எவ்வளோ நேரம் பக்காவாக ஓப்பன் ஆச்சு. இப்போ ரிசல்ட் பேஜே ஓப்பன் ஆகலை. A X O P all clear.
ஏராளமான அந்த ஒரு ஒரு பவுண்டரி ஒரு ஒரு சிக்ஸும் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் டைமிங்ல பார்க்கல, பேச பிரமாதமா யூஸ் பண்ணிருக்காரு.
Okay okay friend, okay.
ஓவர் ஹிட் பண்ணணும்னு பார்க்கல. பட் அருமையான
உங்களுக்கு யாருக்கெல்லாம் ஓப்பன் ஆச்சு, யாரெல்லாம் பார்த்துட்டீங்க? A X O P all clear, very good.
The future is bright.
அடுத்தது வேறு யாரெல்லாம் பார்த்துருக்கீங்க? எயிட்டீன் பேர் ஆன்லைனில் இருக்கீங்க. எவ்வளோ பேர் பார்த்துருக்கீங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். தேர்ட் இயர் ரிசல்ட் வந்துடுச்சு. Moon light third year result வந்துடுச்சு.
Dube
third year result கூட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் பார்த்தேன். தேர்ட் இயர் ரிசல்ட் எல்லாமே வந்துடுச்சு. எல்லா ரிசல்ட்டுமே வந்துடுச்சு. தேர்ட் இயருக்கு ரிசல்ட் வந்து
Dube இங்க ஆர்ச்சர் எடுத்துட்டு வந்தார். போன மேட்ச் கூட ஒரு ஓவர் ஆர்ச்சர் கொடுத்தாரு. என்ன பண்றதுக்கு சைடுல அடிக்கலாம். சர்மா ரெண்டு சதம்.
வேறெல்லாம் பார்த்துட்டீங்க. மூணு லைட் தேர்ட் இயருக்கு ரிசல்ட் இப்போ வந்து நிறைய பேருக்கு தெரிய ஆரம்பிச்சிது ரிசல்ட் வந்த நியூஸு.
இருக்கு, நல்லா பவுன்ஸ் இருக்கு.
நம்ம சேனலில் இருக்கிற அந்த இதெல்லாம் வந்து ஷேர் பண்ணுங்கள்.
நடுவுல மிஸ் டைம் தான், பட் கரெக்டா போயிருக்கு.
பார்க்க அஞ்சு சப்ஜெக்டில் ஓ கிரேடு, ஒன் சப்ஜெக்டில் ஏ தேர்ட் செமஸ்டர். ஆமாம் ஆமாம், ஆ இருங்க இருங்க, ஓப்பன் ஆகிடுச்சு, இருங்க ஒருத்தர் ரிசல்ட் போட்டு பார்த்துடலாம்.
நல்லா ஃபுல்லா வச்சிருக்காரு. ப்ராபப்ளி இன்னும் கொஞ்சம் ஃபைனலா
ஃபஸ்ட்டு ஒரு நண்பர் கேட்டார்ல, அது போட்டு பார்க்கலாம்.
ஸ்டில் பவுண்டரி இருக்கு. நிற்காரு தூபே.
வடிவேலத்தை போட்டு பார்ப்போம். வடிவேலு கேடி சூர்யா அதை போட்டு பார்க்கலாம். Two four two one zero two five eight.
நடுவுல கொஞ்ச நேரம் இங்கிலாந்து தமிழ் இந்த கேம் உள்ள வந்துட்டாங்களே நினைச்சோம். ஆனா இந்த மாதிரி சிக்ஸர்ஸ் மறுபடியும் இந்தியா சாதகமா தான் எடுத்துட்டு போகும். எங்க பூனேல நீங்க இந்த பால் போடலாங்க, வான்கடேங்க இது.
பாருங்கள், ஏப்ரல்லையே அக்டோபர் ரிசல்ட் வந்து வருது.
சான்ஸ் இல்லைங்க. இந்த ஒரு இந்த ஒரு
நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கிறதுனால இதுமாதிரி வந்து லோட் ஆகிட்டுருக்கு.
பூனே அட்லீஸ்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சைட் பவுண்டரிஸ் கொஞ்சம் பெருசு.
ஏடி சூர்யா உங்கள் ரிசல்ட் லோட் ஆகிட்டுருக்கு, பார்ப்போம் வருதான்றதை பார்க்கலாம்.
இதுவும் மிஸ் டைம் தான், டாப் எட்ஜ் தான், பட் நேரா கிரவுண்ட் உள்ள போயிருக்கு. பூனேலே சிக்ஸ் போயிருக்கும். நல்லா டைம் பண்ணாரு. என்னதான் பெருசு இல்லைனாலும் டைம் கரெக்டா பண்ணாரு.
இன்னொரு ப்ரௌசர் ஓப்பன் பண்ணுறேன்.
சால்ட் செக் பண்ணிடுவாரு. தொண்ணூறு ரன்கள் வந்தாச்சு ஓவர் நாலு பால்ல. எந்த பக்கம் பந்து அடிக்கணும் யோசிங்க. எல்லா பக்கமும் யோசிப்பாரு. ஆஃப் சைடுல ஹெட் முத்து, இதை பத்தி தான் நான் சொல்றேன். அந்த ஹெட் ஸ்டில்லா இருக்கும்போது உங்களுக்கு வந்து டைமிங் டெஃபினெட்லி இருக்கும். அந்த பேட்டை பாருங்க, மிஸ் டைம் பண்ணவே இல்லை. எல்லாமே அந்த ஒரு பர்ஃபெக்ட் டைமிங். அதை நம்பி தான் பவுண்டரி அடிச்சாரு. அதனால தான் கன்சிஸ்டன்டா அவரால் பவுண்டரி.
தம்பி உங்கள் ரிசல்ட் வந்துச்சு பாருங்கள்.
அதுக்கு எப்படி பிராக்டிஸ் பண்ண முடியும்? இப்ப ஹெட்
எப்போ போயிடுச்சா? சரி, அடுத்த ஆளுக்கு பார்க்கலாம். சரி, கேடி சூர்யா மறுபடியும் உங்களுக்கு போகிறேன். Two four two one zero two five eight.
but நிறைய Head ஸ்டில்லா வச்சு ஆடுறதுக்கு என்ன மாதிரி ட்ரில்ஸ் பண்ண முடியும்?
இங்கே பாருங்க, உங்கள் ரிசல்ட்டு பார்த்துக்கோ. கேடி சூர்யா உங்கள் ரிசல்ட்டு பார்த்துக்கோ.
அந்த ஒரு அந்த நெக்குக்கும் அந்த ஷோல்டருக்கும் நடுவுல வந்து
எல்லாமே பாஸ் நீ. B plus B A plus A A plus A A plus.
சொல்லுவாங்க. சாயாம இருக்கிறதுக்கு ஹெட் ஸ்டில்லா அந்த ஒரு நிறைய இருக்கு, நிறைய இருக்கு இன்ஃபேக்ட்.
அடுத்தது சோனி. சோனி இது பார்க்கலாமா? சோனி டெக்ட்ரானிக்ஸ் உங்களுது two three four nine zero six five seven.
அந்த ஒரு பேட் ஃப்ளோ அந்த ஹெட் கூட நீங்க வந்து டு சர்டன் எக்ஸ்டென்ட் நீங்க வந்து கண்ட்ரோல் இருக்கலாம்.
இங்கே பாருப்பா, வந்து சோனி அபினேஷ் அபினேஷ் ரிசல்ட்டை வந்து இப்போ காமிச்சிட்ருக்கேன்.
பட் அந்த ஒரு பேட்
எல்லாத்துலேயுமே pass.
அது வந்து நிறைய பேருக்கு வந்து அந்த ஒரு flow வராது.
Very good, all the very best. அடுத்த ஆளுது Pratheesh Kumar
அவரோட மென்டர் ரெண்டு ரன் வந்திருக்கு லாஸ்ட் பால்ல. One sixty one for three.
two five two zero seven triple two.
பிரதீஷ்குமார் பிரதீஷ்குமார் பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட் இயரு தம்பி வந்து உங்களுக்கு வந்து மூணு சப்ஜெக்ட் அரியர் விழுந்திருக்கு, பார்த்துங்க. மூணு subject arrear, subject two three four பாருங்கள். நல்லா எழுதிருந்தீங்கன்னா ரீவேல்யூவேஷன் போடுங்க. அடுத்தது வேறு யார்த்து பார்க்கலாம். பிரதீஷ்குமார் சோனி இது பார்த்தாச்சு.
Google Maps and
வேறு யார்த்து பார்க்கணும் சொல்லுங்கள். பிரதீஷ்குமார் உங்கள் ரிசல்ட் தான் இப்போ காமிச்சிட்ருக்கேன். ஏடி சூர்யா அது பார்த்தாச்சு, பிரதீஷ்குமார் பார்த்தாச்சு. வேறு குமரன் தருண், குமார் தருண் ஃபஸ்ட் இயரா நீங்கள்? இப்போ உங்களுக்கு பார்க்கலாமா? Two five four zero two seven eight two.
போட்டாரு சிவம் துபே மாதிரி ஒரு பிளேயருக்கு இதெல்லாம் அல்வா.
அதுவும் கூட பசங்க ரிசல்ட் பார்த்துங்கிறாங்க. தருண் உங்கள் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஆல் கிளியர் பண்ணிட்டீங்க. ஆல் கிளியர் பண்ணிட்டீங்க Tarun, all the very best. A plus grade ஒன்று, B plus grade, B plus grade, A plus O grade, A plus O grade. என்னாச்சா?
கன்சிஸ்டன்டா அடிக்கிறாங்களோ அவங்களோட அந்த ஒரு பகுதியை மட்டும் நீங்க எடுத்து தனியா வச்சீங்கன்னா அந்த ஸ்டில் கேமரா மாதிரி ஸ்டில்லா இருக்கும்.
சொல்லுங்க சொல்லுங்க. அடுத்தது கேடி சூர்யா ஒன்று தான் ரிசல்ட் பார்த்துட்டோம்ல. அப்புறம் வந்து ஏடிடிகே ஏகேடிகே சேனல் பார்த்துடலாமா? A K D K two three two one eight nine seven four.
சொன்னீங்க கழுத்துக்கும் இதுக்கும் நடுவுல முகத்துக்கும் நடுவுல
A K D K Dilip Kumar.
இந்த தடவை கொஞ்சம்
Dilip Kumar அவ எல்லாத்துலேயும் பாஸ் ஆகிட்டுப்பா. ஆல் the very best.
முயற்சி முயற்சி
மொத்தத்துலேயும் பாஸ் ஆகிட்டே இருக்கிற திலீப் குமார் இதுதான் உன் ரிசல்ட்டு. ஏகேடிகே பார்த்துக்கோ,
ரொம்ப சுமாரான பந்துங்க ஜேமி ஓவர்டன்.
பாஸ் ஆகிட்டே இருக்கிறேன்.
இது ஜஸ்ட் ப்ரீவியஸ் பாலுங்க.
அடுத்தது K T M edit two four two one two seven one six
கொடுத்துட்டாரு ஸ்லோவர் ஒன். பட் பாருங்க, இப்போ வைடா போடணும்னு போடுறாரு.
two four two one two seven one six. Naren Narenth இந்த பேர் இப்போ நம்ம கேள்வி வரேன் நான். கேடிஎம் உன் ரிசல்ட் தான் பார்த்துட்ருக்கோம்.
பட் அந்த ஒரு வரைவுல நீங்க
All clear, very good.
வரவே முடியாது.
All clear பண்ணியிருக்கிறீங்க. All the very best, all clear பண்ணிட்டீங்க. அடுத்தது Naveenkumar two three five zero six five two one
வந்து திருப்பி நல்ல பால் execute பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். இந்தியன் ரிலீஸ் யாரெல்லாம் இருக்காங்க?
two three five zero six five two one.
இதுக்கப்புறம் திரு ராஜி சுக்லா ஆகாஷ் அம்பானி Narayanamurthy
Naveenkumar pass, all clear. நீங்களும் ஆல் கிளியர் பாஸ் ஆகிட்டீங்க.
Shukla bat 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 அது இம்பாக்டும் வெளியில.
அடுத்தது பிரதீஷ்குமார். பிரதீஷ்குமார் எத்தனை தடவை பார்க்குது பிரதீஷ்குமார் ஒரு ரிசல்ட்டை? இங்கே பாரு, two five two zero seven triple two. இங்கே பாரு, பிரதீஷ்குமாருக்கு எத்தனை தடவை பார்க்குறது? ஆஹா, ஆ வந்துச்சு. மூணு சப்ஜெக்ட் ஃபெயில் பிரதீஷ்குமார் நீங்கள். Subject two three four Pratheeshkumar வந்து பார்த்தாச்சு. அடுத்தது வேறு யாருக்கு பார்க்கணும்? ரிஜிஸ்டர் நம்பர் டைப் பண்ணுங்கள்.
Player release
Balamurugan two five two zero four five three one
I check the feet with the pad delivery. Confirm, please.
four five three one Balamurugan வந்து we Vinod கண்ணாவா? All clear பா.
Hitting the boot.
First year first semester all clear Vinod Khanna Balamurugan. அடுத்தது பிரதீஷ்குமார் பார்த்தாச்சு. ஏகேடிகே கூட பார்த்தாச்சு. ஏகேடிகே உனக்கு மறுபடியும் சும்மா போட்டு காமிக்கிறேன் பாரு.
Ball back in, please.
Two three two one eight nine seven four
Copy, ball back in building.
A K D K தான் உங்களுக்கு லாஸ்ட். எத்தனை தடவை பார்க்கறது ரிசல்ட்டை? அதாவது Dilip Kumar all the very best, எல்லாத்தையும் பாஸு. அப்புறம் trending now two double four zero four two seven four
Stand by waiting.
two double four zero four two seven four. Trending now Mohammed Siraj Jin Mohammed Siraj Deen.
Original result is not
நீங்களும் ஆல் கிளியர் தம்பி, all the very best. Arrear கூட பாஸ் பண்ணிட்டுக்கிறீங்க, வெரி குட். செகண்ட் செமஸ்டர் அரியரும் பாஸ் பண்ணிட்டீங்க, ஆல் the very best.
அண்ணாச்சி கூட தெரியாது நாட் அவுட்னு பச்சை
எல்லா ஏற்கனவே ரிசல்ட் வந்துச்சு. Umar Farooq two two
குற்றவாளிகள் தப்பு
Umar Farooq பார்த்துக்கலாமா? Two two
நம்ம வந்து அந்த ரூல்ஸை
six double zero two nine six Umar Farooq. Mohammed Afizar you pass வா தம்பி, பாஸ். நீங்கள் ஃபஸ்ட் இயரில் செகண்ட் செமஸ்டர் வந்து பாஸ் ஆகிட்டுக்கிறீங்க. இப்போ நீங்கள் வந்து தேர்ட் செம் அநேகமாக வந்து அட்டண்டன்ஸ் இல்லாதனால போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். அதனால் உங்களுக்கு செகண்ட் செம் மட்டும் பாஸ் ஆகிட்டுக்கிறீங்க. அடுத்தது சோத்து மூட்டை two zero three nine two seven five three two zero three nine two seven five three two zero three nine two seven five three சோத்து மூட்டை two zero three nine two seven five three Nandakumar. ஐயோ சாரி சோத்து மூட்டை, நீங்கள் வந்து இன்டர்னல் பதினெட்டு எக்ஸ்டர்னல் எட்டு மார்க் தான் எடுத்துருக்கிறீங்க. தேர்ட் செமஸ்டரில் சோத்து மூட்டை, சாரி ஃபார் you. அடுத்து Thiruppu Balaji two one four zero
இப்போ பிஎல்எஸ் வாய்ஸ் போட்டா இப்படிதான் வருது.
Tippu Balaji ரெண்டு சப்ஜெக்ட்டுமே அரியர் வந்துச்சு பாலாஜி, சாரி ஃபார் you. ரெண்டு சப்ஜெக்ட்டுமே அரியர் வந்துச்சு. ஒன்றுத்தில் பதினோரு மார்க், இன்னொன்றுத்துல பதினோரு மார்க் தான் எடுத்து வச்சுக்கிறேன். அடுத்தது ட்ரெண்டிங் நம்ம பார்த்தாச்சு. பாலமுருகன் ஆல்ரெடி பார்த்தாச்சு. Renald Regan John Peter two two three zero four three six seven.
இப்போதைக்கு கரண்ட் சுச்சுவேஷன் அவரோட பெஸ்ட், அவங்க டீமோட பெஸ்ட் ஃபீல்டர், பட் அவரே வந்து இன்னைக்கு சுமாரா ஃபீல்டிங் பண்ணியிருக்காரு.
Renald Regan John Peter pass.
பிடிச்சிருக்கணுமா பிடிச்சிருக்கணும்.
All the very best. நீங்கள் ஆல் கிளியர் பண்ணிட்டீங்க. ஜனால் Regan, Renald Regan all clear பண்ணிட்டீங்க. நண்பர்களே, பாஸ் ஆன அரியர் நண்பர்கள் முடிஞ்சால் சூப்பர் சேட் பண்ணுங்கள். ரெனால்ட் ரீகன் ஆல் கிளியர், வாழ்த்துக்கள். ட்ரெண்டிங் now எத்தனை தடவை ஒரு ரிசல்ட் பார்க்குது ட்ரெண்டிங் now? சரி, மறுபடியும் போடுறேன். Two double four zero four two seven four.
ஒரு ஒரு பந்தும் கரெக்டா இருந்திருக்கு. நல்ல கேட்ச் ஆகுது. ஃபைனல் திசையில ஒரு
Mohammed Sirajuddin எல்லாமே பாஸு. சோத்து மூட்டை வந்து பார்த்தாச்சே.
சிவம் துபே அவுட் ஆயிருக்காரு. One eighty two for four India.
AK ஏகேடிக்கும் பார்த்தாச்சு, ட்ரெண்டிங் now பார்த்தாச்சு. கேடி கில்லர் பார்க்கலாம் இப்போ. Two four three zero six seven four two two four three zero six seven four two. Dhanush all clear. Dhanush all the very best for your fourth semester. All clear பண்ணிட்டீங்க. K D killer Dhanush all clear, வாழ்த்துக்கள். அடுத்தது Morse Deep Johnny two four five double zero four two two five seventy mark. அதை பார்த்தா போச்சு. O A plus grade, A grade எல்லாமே O grade, very good, super. Mohammed Darshan, சரி மோர்தீப் தர்ஷன். அடுத்தது புது நண்பர்களது பார்க்கலாம். சோத்து மூட்டை கேடி கில்லர்லாம் பார்த்தாச்சு, ட்ரெண்டிங் now பார்த்தாச்சு. ஃபீலிங் டைம் இது பார்க்கலாம். Two one two zero three eight zero two.
காரணம் என்ன பார்த்தீங்கன்னா அந்த ஒரு டைரக்ஷன் கொஞ்சம் லெஃப்ட் ஒரு மாதிரி கொஞ்சம் ஃப்ரண்ட்ல போட்டிருந்தாருன்னா மேபி பிஹைண்ட் கீப்பர் போயிருக்கும். பட்
Prabhakaran pass தம்பி, சிக்ஸ் செமஸ்டர் பாஸு.
ரெவலேஷனா இருந்திருக்காரு இந்தியன் டீமுக்கு இந்த
அண்ணனுக்கு முடிஞ்ச சூப்பர் சேட் பண்ணி விட்டு வாங்க. சிக்ஸ் செமஸ்டர் நீங்கள் வந்து அரியர் வந்து பாஸ் பண்ணிட்டீங்க பிரபாகரன், வாழ்த்துக்கள். அதாவது ஃபீலிங் டைம்னு பேர் வச்சிங்கன்னு நல்லா சூப்பராக பாஸ் பண்ணிட்டீங்க, வாழ்த்துக்கள். அடுத்தது
எஸ்ஆர்ஹெச்காக விளையாடுற இந்த சீசன்.
சேகர் உங்களுக்கு பார்க்கலாம். Dhanasekar M double two eight triple zero seven zero.
ஒரு லைன் அண்ட் லென்த் பெரிய பாருங்க.
தனசேகர் அரியரா? ஓ, நீங்கள் வந்து சாண்ட்விட்சா? நீங்கள் சாண்ட்விட்சா பார்ட் டைமா? செகண்ட் செமஸ்டரில் ஒரு எக்ஸ்டர்னல் ஜீரோ வாங்கியிருக்கிறீங்க. சி செமஸ்டர் செகண்ட் இயரில் ஃபோர்த் செம்மில் ஜீரோ வாங்கியிருக்கீங்க, ஃபெயிலு.
ஸ்ட்ரெயிட் டிரைவ்
அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏழாவது செமஸ்டரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சப்ஜெக்ட் ஃபெயில்பா. சப்ஜெக்ட் ஒன்றும் சப்ஜெக்ட் டூவும் ஃபெயிலு. தனசேகர் பார்த்துங்க.
மற்றும் ஆதில் ரஷீத்.
T S R A D T S R bad boy gaming, T S R bad boy gaming பார்த்துடலாமா?
அதுதான் நான் சொல்றேன்.
Two four two zero three four two six.
யூஸ்வலா ரெண்டு விதமா இருக்கும். ஒன்று டைமிங் பேஸ்ட் ஒரு சிக்ஸ், இல்லாட்டி மசில் பண்ற ஒரு சிக்ஸ். இப்போதைக்கு
Tamil Selvan all clear all clear third semester mechanical engineering.
One eighty five
So T S R bad boy pass, வாழ்த்துக்கள். அப்புறம் Giri hacker two three four zero four triple one. Giridharan, என்ன கிரிதரன் ஃபஸ்ட் செமஸ்டர் ஃபுல்லாக ஃபெயில் வந்திருக்கு நாலு சப்ஜெக்ட்டு. செகண்ட் செமஸ்டர் நாலுமே பாஸு. தேர்ட் செமஸ்டரில் ஒரு ஃபெயிலு, ஃபோர்த் செமஸ்டரில் ரெண்டு ஃபெயிலு, ஃபிஃப்த்து செமஸ்டரில் ஒன்று ஃபெயிலு. ஆக மொத்தம் ஒன்று ரெண்டு மூணு மூணு நாலு, உங்களுக்கு வந்து இப்போ வந்து எட்டு அரியர் இருக்குது. இப்போ படிக்கிற ஃபைனல் செம்மில் மூணாவது சப்ஜெக்ட் ஃபெயில் ஆகிருக்கீங்க. ஈஸியாக நீங்கள் விஎல்எஸ்ஐ ஃபெயிலாக பண்ணீங்க. கிரி, உங்கள் ரிசல்ட் தான் சொல்லிகிட்ருக்கேன். அடுத்த ரிசல்ட்டுக்கு போகலாம். புது ஆளுங்களுக்கு பார்க்கலாம்.
மோஸ்ட்லி சேவ்டுன்னு தான் சொல்ல தோணுது எனக்கு.
ஃப்ளாஷ் ஃப்ளிக் வைப்ஸ், டேய் ஃப்ளாஷ் ஃப்ளிக் வைப்ஸ் வந்து ஏழு நம்பர் தான்ப்பா டைப் பண்ணிக்கிறேன்.
அதுவும் நான் சொல்ல மாட்டேன். வேற வழியே இல்லாம இல்லாட்டி அவர்
ஏழு நம்பர்லாம் ரிசல்ட் பார்க்க முடியாதுப்பா. ஃப்ளாஷ் ஃப்ளிக் வைப்ஸ் ஒழுங்கா போடு.
கரெக்டா டைம் பண்ண மாதிரியே தெரியல.
ப்ரோ ஃபஸ்ட்டு சப்ஜெக்ட் நேம் என்ன சப்ஜெக்ட்ப்பா?
ஒரு இன்னிங்ஸ்ல அதிகபட்ச சிக்ஸரா பட்டியல்ல டாப்ல இருக்காரு இன்னைக்கு.
மோஸ்ட்லி ஜானி எல்லாம் பார்த்தவனுங்களே டைப் பண்ணிக்கிறீங்களா? டேய் புது ஆளுங்களுக்கு வழி விடுங்கடா.
அபிஷேக் சர்மா இன்னொரு சிக்ஸ்னா அவர் டாப் ஆஃப் the list போவார்.
Thippu Balaji two one four zero four two four nine. இது ஆல்ரெடி பார்த்துட்டுமே. சரி, இதுக்கும் பார்த்துடலாம்.
சீரீஸ்ல தான் இன்ஃபேக்ட் ஒரு டென் சிக்ஸர்ஸ் அடிச்சாங்க. I think நூறு அடிச்சாங்கன்னு நினைக்கிறேன். ரோஹித் சர்மா நூறு அடிச்சாரா? இல்ல, எல்லாமே நூறு. அதுல
ஆஹா, சுற்ற ஆரம்பிச்சுத்தே.
ஸோ பத்து சிக்ஸ் அடிச்சிங்கன்னா நூறு கன்ஃபார்ம்.
சுற்றினே இருக்கிறான் ஐயா.
அந்த பத்து சிக்ஸையும் பாருங்க. தோனி சொன்ன அந்த ஃபீச்சர் ஸ்டில் ஹெட், அது ஒரு பெரிய ஃபீச்சர். ஆஃப் சைட்ல சிக்ஸ் அடிக்கிறதே ஒரு பெரிய திறமை. கிளீன் அடிச்சிருக்காரு. நிறைய சிக்ஸுக்கு பத்து பன்னெண்டு ரூபா பின்னாடி இருக்கு.
நண்பர்களே, எல்லாம் நல்லா ரிசல்ட் வந்து இப்போ மறுபடியும் ஹேங் ஆக ஆரம்பிச்சிச்சு.
இறங்கி வந்து ஆடும்போது கூட
சரி, நம்மள மேக்ஸிமம் எல்லோரும் பாஸ் ஆகிட்டீங்கன்னு நினைக்கிறேன். எப்பா இவ்வளோ பேர் வெயிட்டிங்கில் இருக்கிறீங்களா? ஆ, எவ்வளோ மெசேஜஸா?
வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ.
ரிசல்ட் பேஜ் மறுபடியும் டைம் டவுட் வந்திருக்கு, பார்ப்போம்.
வெண்ணில.
சரி ஃப்ரெண்ட்ஸ், இது கொஞ்ச நேரம் ரொம்ப கொஞ்சம் ஓப்பன் ஆக மாட்டேங்குது. நான் போய் கொஞ்சம் வெளியே போய் வந்துடுறேன், சாப்பிட்டு வந்துடுறேன். சாப்பிட்டு இன்னொரு லைவில் பார்க்கலாம். எல்லோருக்கும் வாழ்த்துக்கள்.